கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது மிகப்பெரிய இஷ்யூ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த டிஎம்கே பாஜக இவங்களாம் சொல்லலாம். ஸோ வந்து அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இந்த படத்தோட ரிலீஸ்க்காக. ஸோ வெறித்தனமாக வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு நம்ம JanaNayagan படம் அப்படின்னா அது வேறு லெவலில் ஒரு செலிப்ரேட்டாக இருந்திருக்கும். ரெண்டு சைடு இருந்தும் பாருங்க நெருக்கடி கொடுக்குறாங்க நம்ம தளபதிக்கு அப்படின்ற உண்மையான விஷயம். ஸோ இது வந்து மக்களுக்கு கொஞ்சமாவது புரியணும். புரிஞ்சு வர ஏப்ரலில் எலெக்ஷன் வரும்போது பார்த்து கரெக்டாக டிசைட் பண்ணி அவங்க ஓட்டை வந்து போடணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க எல்லாருமே. அடுத்து பார்த்தீங்கன்னா JanaNayagan படத்தோட ரிலீஸ் டேட் வருவோம். இந்த படத்தோட ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு 14ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. ஓவர்சீஸ்லேருந்து என்ன தான் வந்து ப்ரெஷர் வந்தாலும் JanaNayagan படத்துக்கு கண்டிப்பாக வந்து ஓவர்சீஸில் ரிலீஸ் பண்ணக்கூடாது. இந்தியாவில் வந்து எந்த டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறோமோ அதே டேட்டில் தான் வந்து ஓவர்சீஸில் ரிலீஸ் பண்ணணும் அப்புறமா தளபதி வந்து சொல்லியிருக்காராமா. அதனால கண்டிப்பாக வந்து ஒரே டேட்டில் தான் வந்து மெயினாக இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு செம்மையான ஒரு மாசான ஒரு படமாக அமைஞ்சிருக்காமா. அது வந்து சென்சாரில் படம் பார்த்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த படத்தை வேறு யாருமே பார்க்கல. சென்சார் போர்டுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸ் அப்படின்றது வந்திருக்குது. ஹாலிவுட் தரத்தில் வெறித்தனமான ஒரு படமாக ரெடி பண்ணியிருக்காரு நம்ம HVinoth அவர்கள். மெயினாக கேவிஎனும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த பட்ஜெட்டாக இருக்கட்டும், கேவிஎன் வந்து மேக்கிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காஸ்ட்டை வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதனால இந்த படம் வந்து கண்டிப்பாக வேர்ல்டு வைட்டாக ஒரே டேட்டில் தான் ரிலீஸ் ஆகணும். கிட்டத்தட்ட 450 கோடி வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்கு இந்த JanaNayagan படம் அப்படின்றத உண்மையான விஷயம். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களோட பொலிட்டிக்கல் கேம்பெயின் அப்படின்றது இந்த படத்தோட அந்த ப்ரமோஷனுக்கு பயங்கரமான ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கேவிஎன் சைட்லேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் JanaNayagan படத்தோட ரிலீஸை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.